நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். இன்றைய காலை நேர காணொளியில் நான் உங்களிடம் தெரிவித்திருந்ததைப் போலவே மரக்காணம் மற்றும் புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை மற்றும் மரக்காணத்தை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் நிலவி கொண்டிருந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது மென்மேலும் தீவிரம் குறைய தொடங்கி மிகவும் வலுக்குன்றிய நிலையில் தற்பொழுது அரபிக்கடல் சுழற்சியுடன் இணைய காத்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதனால என்ன நடக்க போகுதுனாக்கா, அதாவது இப்போ கடல் பகுதிகளிலிருந்து அந்த சுழற்சியானது நிலப்பகுதிகளுக்குள்ளாக ஊடுருவ போகுது ரொம்ப வலுக்குன்றிய நிலையில். அதனால நம்ம வட உள் மாவட்டங்களில் மழையை எதிர்பார்க்கலாம், வடமேற்கு உள் மாவட்ட பகுதிகளில் மழையை எதிர்பார்க்கலாம், தெற்கு கர்நாடக மாநில பகுதிகளில் நிச்சயமாக மழையானது பதிவாகும். அதே போல் வடமேற்கு உள் மாவட்டங்கள் இருக்கு இல்லையா, அந்த பகுதிகளில் சில இடங்களில் வலுவான மழைக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இவை தவிர்த்து ஜவ்வாது மலையை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களையும் நம்ம வந்து பார்க்கணும். வலுவான மழைனாக்கா ஓரளவுக்கு அது வந்து அக்செப்டபுளான மழை தான், ரொம்ப தீவிரமான உக்கிரமான கனமழை அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்காது. மேற்கு உள் மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்பு என்பது இருக்கிறது. எந்தெந்த பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்தில் மழை சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்பது தொடர்பாக தான் இந்த காணொலியில் நான் உங்கள் கூட சில தகவல்களை பகிர்ந்து கொள்ள போகிறேன். அது மட்டும் அல்லாது அந்த சுழற்சியானது வலுகுன்றிய நிலையில் நிலப்பகுதிகளுக்குள்ளே நகர்றதுனால உங்களுக்கு தெற்கிலிருந்து காற்றானது கன்னியாகுமரி மாவட்ட பகுதிகள் உட்பட தென்கோடி மாவட்டங்களினுடைய மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் வந்து சேருகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய கடலோர மாவட்டங்களிலும் வந்து சேருகிறது. இவை போக தென் திசையிலிருந்து நம்ம நாகை மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதியான கோடியாக்கரை, வேதாரண்யம், முத்துப்பேட்டை கோடியாக்கரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் வந்து சேருகிறது. ஸோ இந்த இடங்கள்லாம் ஓரளவிற்கு வலுவான மழையை நம்ம எதிர்பார்க்கிறோம். கன்னியாகுமரி மாவட்ட பகுதிகளில், அதே போல் கோடியாக்கரை மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் ஓரளவுக்கு வலுவான மழையானது பதிவாகலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா இந்த சுழற்சி எவ்வாறாக உள்ளே நகர்ந்து செல்கிறதோ அதனை பொறுத்து தான் அந்த மழை வாய்ப்புகள் என்பது இருக்கும். தமிழக வடகடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை, சென்னை மாநகரனுடைய அந்த தெற்கு புறநகர் பகுதிகள், அந்த பகுதிகளெல்லாம் பொறுத்த வரைக்கும் அவ்வப்பொழுது விட்டு விட்டு மழையானது பதிவாகும், வெயில் அடிக்கும், திடீர்னு மழையானது பதிவாகும், அதன் பிறகு மறுபடியும் வெயில் அடிக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி மாலை இரவு நேரம் வரையில் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது உண்டு. இப்போ அடுத்த 24 மணி நேரத்தில் எந்தெந்த குறிப்பிட்ட பகுதிகளில் மழை பதிவாக அதிக சாத்தியக்கூறுகள் இருக்குது? இப்போ மரக்காணம் புதுச்சேரி அருகிலிருந்து அது வந்து உள்ளே என்ட்ராக போகுது அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துப்போமே. அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்தை புறந்தள்ளவே முடியாது. அதனால் திருவண்ணாமலை சுற்று வட்டார பகுதிகள் உட்பட திருவண்ணாமலை மாவட்ட பகுதிகளிலும் ஜவ்வாது மலைக்கு கிழக்கே இருக்கக்கூடிய இடங்களிலும் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். திருவண்ணாமலை போலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், அதே போல் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் திருக்கோயிலூர், திருவண்ணாமலை திருக்கோயிலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளின் பல்வேறு இடங்களில், சேலம் மாவட்ட கிழக்கு பகுதிகளில், ஏன்னா நேற்றைய தினமே நான் சொல்லியிருந்தேன், ஒருவேளை சுழற்சி வந்து உள்ளே என்ட்ரானுச்சுன்னா சேலம் மாவட்ட கிழக்கு பகுதிகளுக்கும் மழை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஆத்தூர், கங்கவல்லி அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சின்ன சேலம் சுற்று வட்டார பகுதிகளில், ஆத்தூர் சின்ன சேலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், தம்மம்பட்டி அருகில், வெங்கடாச்சலபுரம் மற்றும் ஆத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு பகுதிகளில், தொழுதூர் சின்னசேலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், கடலூர் மாவட்டம் மேற்கு பகுதியான வேப்பூர் மாதிரியான இடங்களில் கூட அது மழை பொழிவை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பி காத்திருக்கலாம். நெய்வேலி வேப்பூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் ஏதேனும் இடங்களில் திடீரென மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. அதே போல் வேலூர், ஆற்காடு அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில், ராணிப்பேட்டை மாவட்ட பகுதிகளின் சில இடங்களில், திருவள்ளூர் மாவட்டத்தில் ஆப்வியஸ்லி காலையிலேருந்தே பார்த்தீங்கன்னாக்கா சில இடங்களில் நல்ல மழை தான் பதிவாகி இருக்கிறது. தற்பொழுதும் கூட சில பகுதிகளில் திருவள்ளூர் மாவட்டத்திலே மழை பதிவாகி கொண்டிருப்பதை நம்மளால் உறுதிப்படுத்த முடியுது. தெற்காந்திர பகுதிகளில் கன்வர்ஜென்ஸ் ரொம்ப சூப்பராக தான் இருக்குது. ஸோ அதில் வந்து மறுக்கிறதுக்கு எதுவுமே வந்து கிடையாது. இவை போகன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதிகளில் நிச்சயமாக சில இடங்களில் ஓரளவிற்கு வலுவான மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. கிருஷ்ணகிரி தருமபுரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், காரிமங்கலத்திற்கு நெருக்கத்தில் கிருஷ்ணகிரி ஓசூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் மழையானது பதிவாகலாம். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா ஒகேனக்கல்லிற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில் கூட மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. சேலம் மாவட்ட வடக்கு பகுதிகளிலும் மழை வாய்ப்பு இருக்குது. சேலம் மாநகரில் திடீர்னு மழை பதிவானுச்சுன்னா நீங்கள் மகிழ்ச்சியோடு அதை வரவேற்றுக் கொள்ளுங்கள். ஏற்காடு சுற்று வட்டார பகுதிகளிலும் அடுத்த 24 மணி நேரத்தில் நாம் மழை எதிர்பார்க்கலாம். அதே போல் தெற்கு கர்நாடக மாநிலத்தில் நிச்சயமாக சில இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நம்மளால் உறுதியாகவே சொல்ல முடியும். குண்டூல்பேட் மாதிரியான பகுதிகளில், அதே போல் மைசூரு மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில், பெங்களூர் மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளிலும் அடுத்த 24 மணி நேரத்தில் மழை வாய்ப்புகள் உண்டு. அதே போல் நம்ம கேரள மாநில பகுதிகளில் கல்பேட்டெல்லாம் இருக்குல்ல, வயநாடு மாவட்டத்தில் அங்கெல்லாம் மழையானது பதிவாகலாம். நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் மழை பதிவானாலும் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது, அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. திருப்பூர் மாவட்டத்தில், கோயம்புத்தூர் மாவட்டத்தில், ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளில் என பல்வேறு இடங்களில் மழையானது பதிவாகும். தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளை பொறுத்தவரையில் தென்மேற்கு பருவக்காற்று மாதிரி இது வந்து ஊடுருவி கொண்டு இருக்குது. ஆனால் தெற்கு திசையிலேருந்து வருது. அக்யூரேட்டாக இதை நம்ம தென்மேற்கு பருவக்காற்றுன்னு சொல்ல முடியாது. தென்மேற்கு பருவ காற்று வீசக்கூடிய தருணத்தில் ஒரு சுழற்சி வந்து நம்ம வங்கக்கடல் பகுதிகளிலேருந்து நம்ம விட்டு விலகி செல்லுதுன்னா என்ன மாதிரியான ஒரு கண்டிஷன் இருக்குமோ அந்த மாதிரி தான் இப்போ காற்று வீசி கொண்டு இருக்குது. அதனால தான் நம்ம கன்னியாகுமரி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளையும் அதே போல் நெல்லை மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளையும் கன்சிடரேஷனுக்குள்ளே கொண்டுட்டு வரோம். தென்காசி, தேனி மற்றும் விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. பெரியார் அணை மாதிரியான இடங்களில் கூட அடுத்த 24 மணி நேரத்தில் நம்ம மழையை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதற்கான பாசிபிலிட்டிஸ் அதிகம்தான். தென் உள் மாவட்டங்களிலும் ஆங்காங்கே சில இடங்களில் மழையானது பதிவாக கூடும். இவை போக பார்த்தீங்கன்னாக்கா நாமக்கல் மாவட்டத்தின் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். ஸோ எல்லா இடங்களிலும் கிடையாது, ஆங்காங்கே தான். நாமக்கல் திருச்சி இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில், ஈரோடு நாமக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், அதே போல் நம்ம கரூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். நிறைய நண்பர்களை கூட கேட்டிருந்தீங்க, கரூர் மாவட்டம் முழுவதும் பரவலான மழை பதிவாகுமான? அப்படிலாம் பதிவாகாது. அது என்ன டெல்டாக்குள்ளே என்ட்ராயா நகர்ந்து போயிட்டுருக்கு, அது பாண்டிச்சேரி உங்களோட ஹையர் லாட்டிடியூடில் எங்கேயோ இருக்குது. அப்போ என்ன நடக்கும்னாக்கா மழை வந்து பதிவாகும். பட் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்கு மழை வந்து பதிவாகுமாங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். சில இடங்களில் வலுவான மழை வந்து பதிவாகலாம். சில நிமிடங்கள் இல்லை சில மணி நேரங்கள், ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கூட பதிவாகலாம். பட் வந்து ஒரு பரவலான தொடர் கனமழையெல்லாம் நீங்கள் வந்து எதிர்பார்க்க முடியாது கரூர் மாவட்டத்தில். ஏன்னா இதோட லாட்டிடியூடே வந்து வேறு, புதுச்சேரிக்கு மேலே இருக்கக்கூடிய லாட்டிடியூட். அது அப்படி கிராஸ் ஆகி போகுதுனாக்கா வடமேற்கு உள் மாவட்டங்களுக்கு, ஜவ்வாது ஹில்ஸுக்கு, அதுக்கப்புறம் நம்ம தெற்கு கர்நாடக மாநில பகுதிகளுக்கு அதிக பெனிஃபிட்டை வந்து கொடுக்கும். அதனால் மேற்கு உள் மாவட்டங்களும் பெனிஃபிட் வந்து அடையும். ஆனால் அந்த பெனிஃபிட் வந்து எப்படி இருக்குங்கிறது அந்த இடத்தை பொறுத்தது. ஸோ கரூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இப்படி தான் இருக்கும். அது வந்து ஒரு பார்ஷியலான பெனிஃபிட்டை வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்கும். தென்னுள் மாவட்டங்கள்னு பார்க்கும்போது மதுரை மாதிரியான மாவட்டங்களிலும் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். ஸோ கிடைக்கக்கூடிய மழையை நீங்கள் மகிழ்ச்சியோடு வரவேற்றுக்கொள்ளுங்க. நம்ம தேவைன்னு கேட்கும் போதெல்லாம் மழை வந்து கொட்டுறது கிடையாது. அது முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். மழை எப்போ கிடைக்குதோ அப்போ தான் நம்ம வந்து எடுத்துக்க முடியும். அண்ட் அடுத்த சுழற்சி உருவாக போகுது 24ஆம் தேதி வாக்கில் வங்கக்கடல் பகுதிகளில் மீண்டும் ஒரு சுழற்சி உருவாகி, அதற்கு முன்பாகவே வலுகுன்றிய நிலையில் ஒரு சுழற்சி வந்து நம்ம தெற்கு ஆந்திரா அருகில் உருவாகலாம் அப்படிங்கிற மாதிரி வெதர் மாடல்ஸ் காட்டிகிட்டு இருக்கு. அதன் பிறகு வங்கக்கடலில் உருவாகக்கூடிய அந்த சுழற்சியுடன் அது மெர்ஜாகி, ஏன்னா அதுதான் தீவிரமாக இருக்க போகுது. அப்போ 25ஆம் தேதி வாக்கில் அல்லது 24ஆம் தேதி வாக்கில் அது ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகிவிடும். அதன் பின்னர் அது வட தமிழகத்தை நெருங்கி தெற்கு ஆந்திர பகுதிகளை அடையும் அப்படிங்கிற மாதிரி மாதிரி காட்டி கொண்டு இருக்கிறது. 29ஆம் தேதி வாக்கில் அல்லது 30ஆம் தேதி வாக்கில் அது தெற்கு ஆந்திர பகுதிகளில் கரையை கடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி காட்டுது ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்கிற படிநிலையில். அப்படி தானே இந்த சுழற்சியும் முதல்ல காட்டுனுச்சு. பட் என்ன நடந்ததுங்கிறத பார்த்தீங்களா இல்லையா? ஸோ மழை வாய்ப்புகள் கிடைக்குதா இல்லையா அப்படிங்கிறத தான் நம்ம ஆர்வமாக பார்க்கணும். சுழற்சியினுடைய நகர்வை நம்ம வந்து பார்த்துக்கலாம். சுழற்சியினுடைய நகர்வால் தான் அந்த மழை வாய்ப்பு கிடைச்சிது, அதில் வந்து மறுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஸோ வலுகுன்றிய சுழற்சியாக இருக்கும்பொழுது அது நல்ல மழைப்பொழிவை தான் பல்வேறு இடங்களிலும் கொடுத்திருக்கிறது. சென்னை மாநகரனுடைய தெற்கு புறநகர் பகுதிகளில் எதிர்பார்த்த அளவிற்கு மழை இல்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய நண்பர்கள் சொன்னாலுமே, ஏன்னா அங்கே அலர்ட் அந்த விஷயங்கள்லாம் கொடுத்ததுனால மக்கள் வந்து ரொம்ப இப்போலாம் பீதி அடைகிறாங்க. அதை தான் நான் வேணான்னு சொல்கிறேன். அலர்ட்டுங்கிறது வந்து எப்போவுமே வந்து ஒரு தற்காப்புக்காக வழங்கக்கூடிய ஒரு நடவடிக்கை, எச்சரிக்கை அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதில் வந்து ஓவர் ஹைப் கொடுத்து மக்கள்கிட்ட ஒரு பீதியெல்லாம் கிளப்ப வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. அஸ் யூஷுவல் நம்ம என்ன பண்ணணும்னாக்கா வெதரை வந்து கண்டிப்பாக நம்ம மானிட்டர் பண்ணணும். அதை தொடர்ந்து கண்காணித்து கொண்டு இருக்கணுமே தவிர்த்து மற்றபடி ரொம்ப அச்சம் கொள்வதில் எந்த விதமான பயனும் கிடையாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதுலேயே அது வந்து ஒரு வீக் சர்க்குலேஷன் தான், ஒரு வலுவான சுழற்சி கூட கிடையாது. தமிழகத்திற்குள்ளே என்ட்ராகுது அப்படிங்கும் போதே நான் சொல்லியிருந்தது ஆரம்பத்திலேருந்து இதுதான். தமிழகத்திற்குள்ளே அது என்ட்ராகுதுனாக்கா அது ரொம்ப ரொம்ப வீக்கான சர்க்குலேஷனாக தான் வரும். ஒருவேளை தெற்கு ஆந்திரா கிட்ட போனால் கூட அது வந்து தாழ்வு மண்டலமாக போகும். தமிழகத்துடைய நிலப்பரப்பு அடைஞ்சதுனாக்கா அது ரொம்ப வீக்காக தான் இருக்கும். அண்ட் இப்போ வரக்கூடிய சர்க்குலேஷன் கடல்லையே வந்து ஒரு தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகி தான் தமிழகத்தை நெருங்கும் அப்படிங்கிற மாதிரி வெதர் மாடல்ஸ் காட்டிகிட்டு இருக்கு. பட் என்னங்கிறத நம்ம போக போக பார்க்கலாம். அண்ட் புதுச்சேரியில் காலால்பேட் பகுதியில் 25 சென்டிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாக நமக்கு டேட்டாஸ் வந்து கிடச்சிருக்குது. அங்கே ஒரு ஆட்டோமேட்டிக் ரெயின் காஜ் இருக்குது, வானிலை ஆய்வு மையம் அதை சொல்லியிருக்காங்க. புதுச்சேரி நகரத்தில் 21 சென்டிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாகவும் நமக்கு டேட்டாஸ் வந்து கொடுத்துருக்காங்க. டேட்டா வந்து கிடச்சிருக்கு. பட் நமக்கு காலை நேரத்தில் 148 மில்லிமீட்டர் அளவு மழை அப்படிங்கிற மாதிரி தான் தகவல் வந்து கிடைக்க வந்தது. பட் இப்போ வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுனாக்கா புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கு நிறைய மழைமானிகள் அவசியம் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. புதுச்சேரி நகரத்தில் பதிவாக இருக்கக்கூடிய அந்த மழை அளவுகளை மட்டும் வைத்துக்கொண்டு நம்ம பாகூர்லேயோ இல்லை வேறு சில பகுதிகளிலேயோ என்ன நடந்தது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்காமையே போயிடுறோம். அது வந்து தவறான ஒரு விஷயம். இப்போ புதுச்சேரிக்கு அடுத்தது நம்ம வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய மழைமானியை நம்ம பார்க்குறோம்னாக்கா வானூர் தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது, இல்லை விழுப்புரம் மாவட்ட பகுதியாக தான் இருக்குது. ஸோ புதுச்சேரிக்குள்ளே எவ்வளோ பகுதிகள் இருக்குது, முக்கியமான பகுதிகள் இருக்குது, தவளக்குப்பம் இருக்குது. ஸோ அவுட்டர் ஏரியாலலாம் என்ன நடக்குதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அங்கங்கே நிறைய மழைமானிகள் வைத்தா நல்லாயிருக்கும். TNSDMA மாதிரி பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய அந்த பேரிடர் மேலாண்மை ஆணையமும் கொஞ்சம் துரித நடவடிக்கைகள் எடுத்து இந்த மழைமானிகளின் அளவை ஒவ்வொரு நாளுமே அந்த பகுதிகளின் அந்த நிலவரத்தை வந்து தெரியப்படுத்தினா ரொம்ப ரொம்ப அது யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனாக இருக்கும். புதுச்சேரி, காரைக்கால் அந்த மாதிரியான யூனியன் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பிராந்தியங்கள், அதாவது பல்வேறு அந்த யூனியன் பிரதேசத்தின் பல்வேறு பிராந்தியங்களில் வசிக்கக்கூடிய பலருக்கும் அது வந்து உபயோகமாக இருக்கும். ஸோ அது செய்வாங்களாங்கிறது தெரில, செஞ்சால் நல்லாயிருக்கும். இப்போ கடந்த 24 மணி நேர மழை அளவுகளை பொறுத்தவரையில் வானூர் விழுப்புரம் மாவட்டம் 184 மில்லிமீட்டர். அப்புறம் திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு மழை வாய்ப்பு இருக்கானா இருக்குது. வேலூர் மாவட்டத்திலும் சில இடங்களில் மழை பதிவாகலாம். என்ன சொல்லுங்கிற மாதிரி நினைக்காதீங்க, மழை வாய்ப்பு இருக்குது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் 184 மில்லிமீட்டர், IMD Cuddalore 180 millimetre, Cuddalore மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் 177 மில்லிமீட்டர், வல்லம் விழுப்புரம் மாவட்டம் 170 மில்லிமீட்டர், விழுப்புரம் நகரப்பகுதி 168 மில்லிமீட்டர், ஊத்துக்கோட்டை திருவள்ளூர் மாவட்டம் 167 மில்லிமீட்டர், கொத்தவாச்சேரி கடலூர் மாவட்டம் 166 மில்லிமீட்டர், வானமாதேவி கடலூர் மாவட்டம் 165 மில்லிமீட்டர், குடிதாங்கி கடலூர் மாவட்டம் 154 மில்லிமீட்டர், சேத்தியாத்தோப்பு கடலூர் மாவட்டம் 130 மில்லிமீட்டர், பொன்னையாறு அணை திருச்சிராப்பள்ளி மாவட்டம் 129 மில்லிமீட்டர், பரங்கிப்பேட்டை கடலூர் மாவட்டம் 125 மில்லிமீட்டர், தியாகதுர்கம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் 125 மில்லிமீட்டர், செஞ்சி விழுப்புரம் மாவட்டம் 123 மில்லிமீட்டர், புவனகிரி கடலூர் மாவட்டம் 123 மில்லிமீட்டர், எண்ணூர் சென்னை மாநகர் 119 மில்லிமீட்டர், வடக்குத்து கடலூர் மாவட்டம் 118 மில்லிமீட்டர், ஆவடி திருவள்ளூர் மாவட்டம் 117 மில்லிமீட்டர், கேதர் விழுப்புரம் மாவட்டம் 115 மில்லிமீட்டர், திருவாலங்காடு திருவள்ளூர் மாவட்டம் 112 மில்லிமீட்டர், நெற்குன்றம் சென்னை மாநகர் 110 மில்லிமீட்டர். நெற்குன்றம் இங்கே தான் இருக்குது, தெற்கு புறநகர் பகுதி தான். அங்கே வந்து 110 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. கோயில்பட்டி திருச்சிராப்பள்ளி மாவட்டம் 108 மில்லிமீட்டர், குறிஞ்சிப்பாடி கடலூர் மாவட்டம் 108 மில்லிமீட்டர், மதுரவாயல் சென்னை மாநகர் 107 மில்லிமீட்டர், வளவனூர் விழுப்புரம் மாவட்டம் 106 மில்லிமீட்டர், நீமூர் வேலூர் மாவட்டம் 106 மில்லிமீட்டர், மண்டபம் ராமநாதபுரம் மாவட்டம் 104 மில்லிமீட்டர், மேடவாக்கம் சென்னை மாநகர் 104 மில்லிமீட்டர், சூரப்பட்டு விழுப்புரம் மாவட்டம் 103 மில்லிமீட்டர், திண்டிவனம் விழுப்புரம் மாவட்டம் 103 மில்லிமீட்டர், கோலியனூர் விழுப்புரம் மாவட்டம் 101 மில்லிமீட்டர், கடவனூர் கள்ளக்குறிச்சி மாவட்டம் 100 மில்லிமீட்டர். இவை போக கலவை, காளையநல்லூர் இங்கெல்லாம் 99 மில்லிமீட்டர், மதுராந்தகம் தாலுக்கா அலுவலகம் 98 மில்லிமீட்டர், நுங்கம்பாக்கத்தில் 97 மில்லிமீட்டர், சாலி கிராமத்தில் 96 மில்லிமீட்டர், முண்டியம்பாக்கத்தில் 95 மில்லிமீட்டர், சூளாங்குறிச்சியில் 95 மில்லிமீட்டர், மரக்காணத்தில் 94 மில்லிமீட்டர், திருபுவனத்தில் 94 மில்லிமீட்டர். ஸோ நிறைய இடங்களில் மழை வந்து பதிவாக இருக்குது. ஸோ 90 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையை நான் பதிவு பண்ணுறதுக்கே ஒரு நேரம் ஆகுது. அதுலேயும் 93 மில்லிமீட்டர் வரைக்கும் தான் நான் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் வேறு 92, 91, 90ன்ட்டு லிஸ்ட் வந்து பெருசாக போய்கிட்டே இருக்குது. ஸோ அத்தனை பகுதிகளில் மழை பதிவாக இருக்குது. அதுலேயும் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய அந்த பகுதிகளின் எண்ணிக்கையை மட்டும், அதாவது புதுச்சேரியை தவிர்த்து நம்ம பார்த்தாலே 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை என்பது கிட்டத்தட்ட 36 மழைமானிகளில் பதிவாகி இருக்கிறது. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள் தமிழகத்தில். ஸோ அந்த அளவிற்கு மழையானது பதிவாகி இருக்கிறது. ஸோ கிடைத்த மழை நமக்கு வந்து நன்மை செய்யும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து நம்பலாம். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுனாக்கா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல உபயோகமிக்க தகவல்களுடன் அடுத்தடுத்த வீடியோஸில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.